Hi viewers, இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா பருத்தித்துறை பொது மீன் சந்தைக்கு வர வந்திருக்கோம். இன்றைக்கு பருத்தித்துறை பொது மீன் சந்தையில் வந்து மீன் என்ன மாதிரி என்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ள போவோம் வாங்க. இப்போ நாங்கள் பிரதான நுழைவாயிலாக உள்ள போய் கொண்டிருக்கோம். இன்றைக்கு புதன்கிழமை, எக்கச்சக்கமான மீன்கள் வந்து வந்திருக்குது. நிறைய மீன்கள், பின்னாம்பெரிய மீன்கள் எல்லாம் இருக்குது. வாங்க காணொலிக்குள்ள போ போவோம். இப்போ நாங்கள் ஐயாட வந்திருக்கோம். ஐயாட வந்து வில மீன் பார்க்க போகிறோம். வில மீன் எவ்வளோ ஐயா? கிலோ கிலோ ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம்,
ஒட்டி
ஒட்டி கிலோ எண்ணூறுரூவா,
ஒட்டி கிலோ எண்ணூறுரூவா. மற்றது பால் மூண்டான் பால் மூண்டான் கிலோ அஞ்சூறுரூவா.
மொத்தம் அஞ்சூறுரூவா,
மற்றது மஞ்சளுக்கு அஞ்சூறுரூவா.
அதுவும் அஞ்சூறுரூவா.
மஞ்சள் கும்பலாவா பிளமீன் மஞ்சள் உணன் உணன் வந்து அஞ்சூறுரூவா.
உணான் உணான்
ஓகே, இப்போ நாங்கள் அம்மா மாடை வந்திருக்கோம். அம்மா மாடை வந்து களிறு இருக்குது. களிறு எவ்வளவு? ஒன்று முந்நூறுரூவா அப்படி கொடுக்குறா. மற்றது பிள மீன் எவ்வளவு அம்மா கிலோ போகுது? ஆயிரத்தி நானூறு கிலோ. மற்றது திருக்க கிலோ எண்ணூறுரூவா. துள்ளு மண்டை ஆயிரத்தி நூறுரூவா துள்ளு மண்டை. மற்றது இது வந்து இது என்ன மீன்? கொடுவை. கொடுவை எவ்வளவு? கிலோ ஆயிரத்தி நானூறு. மற்றது ஒட்டி ஒட்டி எண்ணூறுரூவா. மற்றது இது என்ன மீனம்மா? ஆ கொஞ்சம் அது என்ன எவ்வளவு?
அப்படியே அறுநூறு.
அப்படியே அறநூறுவா. ரெண்டு இதுவும் அறநூறுவா. ஓகே, அம்மம்மா வட்டியும் கொடுக்குறா. ஆமா, இப்போ அம்மாட்ட வந்திருக்கா.
ஐயா என்ன போனவே சேர்ந்து பாரு ஓமன்
அம்மாட்ட பாச்சுரா என்ன இதுல?
மூவாயிரம் மூவாயிரம்
கிலோ மூவாயிரம் ரூபா பாச்சுரா. பிளமீன்
அரை கிலோ எழுநூறு.
கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபா. ஒட்டி ஒட்டி கிலோ ஆயிரம் ரூபா போகுது மக்களே.
அஞ்சூறு அரை
அடுத்து அரக்குலாவோ இது ஆயிரத்தி எண்ணூறு ரூபா அரக்குலா.
கிலோ ஆயிரத்தி
அடுத்து இது என்ன மீன்? வாழை எவ்வளவு கிலோ?
அரை கிலோ அஞ்சூறு.
அரை கிலோ அஞ்சூறு. கிலோ ஆயிரம் ரூபா. அடுத்து இதெல்லாம்
அது கழுது ஐயா கால் கிலோ இருநூறு.
கிலோ எவ்வளவு? கால் கிலோ இருநூறு ரூபா. பேர ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கிலோ.
வேற ஆயிரத்தி அஞ்சூறு.
அடுத்து இது முரளோ கிலோ ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ஆயிரம் கிலோ.
பாருங்க எக்கச்சக்கமான மீன்கள். இப்ப ஐயாட வந்திருக்காம். ஐயாட வந்து நகரம் இருக்குது. நகர நகர எவ்வளவு ஐயா கிலோ? கிலோ அஞ்சூறு ரூபா. இது சூட சூட நானூறு ரூபா. இது எந்த சூட? இந்த எந்த கடல்? கரவலை சூட. கரவலை சூட மக்களே பாருங்க, உடன் சூட மாவில் மாறி அப்படி மின்னுது. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து அரை கிலோ எவ்வளோ அண்ணா? கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவா. பாரு மஞ்சள் ஆயிரத்தி நானூறுரூவா. சூட கூட எவ்வளோ அண்ணா?
கிலோ நானூறு.
கூட கிலோ நானூறு ரூபா. அடுத்தது இது என்ன ம- மண்ணா மீன்? மலலை. மணலை எவ்வளவு? மணலை
வந்து கிலோ அறுநூறுவா.
கிலோ அறுநூறு ரூபா மணலை. வேறங்க மக்களே.
மூவாயிரம்.
சுறா வந்து கிலோ மூவாயிரம். இது என்ன சுறான்னா? பாட் சுறா. இப்ப இப்ப பேர பேர எவ்வளவு? ஆயிரத்தி எண்ணூறு. பேர ஆயிரத்தி எண்ணூறு ரூபா. விளமீன் ஆயிரத்தி நூறு. கிலோ ஆயிரத்தி நூறு ரூபா விற்கிறார் அண்ணா. இப்ப அண்ணாட்ட வந்து சூட சூட எவ்வளவு அண்ணா கிலோ? அறுநூறு ரூபா. இது வாழை வாழை கிலோ எண்ணூறு. கெளிறு கிலோ அறுநூறு ரூபா. அடுத்து கேரல் அஞ்சூறு, கிலோ அஞ்சூறு ரூபா. துள்ளு மண்டை எவ்வளோ அண்ணா? கிலோ ஆயிரம். ஒட்டி எண்ணூறு, அறுநூறு. கிலோ அறுநூறு ரூபா ஒட்டி. அடுத்து இது இது என்ன மீனுண்ணா? நகரையா? நகரை வந்து எழுநூறு, அறுநூறுவா. கிலோ அறுநூறு ரூபா மக்களே. இப்போ நாங்கள் அடுத்து ஐயாட்ட பார்க்க போகிறோம். ஐயாட்ட வந்து சூட என்ன விலை ஐயா? இது எவ்வளவு? நூற்றி ஐம்பது. உழவு நூற்றி ஐம்பதா? ஆ, இது என்ன மீன்? பால் மூண்டான். இது என்ன என்ன மீன்? மூண்டான். பால் மூண்டான் வந்து நூற்றி ஐம்பது. அடுத்தது அங்காள அதெல்லாம் ஒரு ஒரு விலை. இப்போ நேரம் பத்தே கால். இப்போ சனம் வந்து வர தொடங்கி நல்லா. இன்றைக்கு புதன்கிழமை தானே, அப்போ நிறைய ஜனம் வந்து கொண்டிருக்கிறான். இப்போ அண்ணாட வந்திருக்கான். அண்ணாட வந்து நீ நீலக்கால் நண்டு இருக்குது. நீலக்கால் நண்டு எவ்வளோண்ணா கிலோ? ரெண்டாயிரம். திருக்கு கிலோ ஆயிரம் ரூபா. மடது விளமீன் எவ்வளோ அண்ணா? விளமீன் கிலோ ஆயிரம் ரூபா. மடதெல்லாம் வட்டி கொடுக்குறீங்களா என்னண்ணா மீன்கள்? அண்ணா வந்து மீன்கள் திரு திருக்கைகள் மடது நண்டே நண்டே மாதிரி வட்டி கொடுக்குறீங்களா? நண்டு உடைச்சு கொடுப்பார். ஓ, இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து துள்ளு மண்டை துள்ளு மண்டை எவ்வளோ அண்ணா கிலோ?
கிலோ சொல்லுமுன்னா ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா. மடது கேரல் கிலோ அறுநூறு ரூபா கேரல்.
கேரளா கிலோ அறுநூறு.
மடது விளமீன்
இளமீன் கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா. மடது அரை அரை கிலோ கிலோ ரெண்டாயிரம் ரூபா அரை கிலோ.
அரை ரெண்டாயிரம்.
இப்போ நாங்கள் ஐயாட்ட வந்திருக்கோம். ஐயாட்ட பார்க்க போகிறோம். ஐயா இறால் எவ்வளோ ஐயா கிலோ?
கிலோ ரெண்டாயிரம் ஐயா.
கிலோ ரெண்டாயிரம் ரூபா இறால். மடது ஒட்டி ஒட்டி ஆயிரம் ரூபா கிலோ.
ஓய், அது ஆயிரம்.
வாழை வாழை கிலோ எண்ணூறு ரூபா.
வாழை எண்ணூறு ரூபா கிலோ. நல்ல மலிவு அதெல்லாம் வாங்க.
இன்றைக்கு நல்லா மலிவா விற்கிறார்.
போட்டு காத்துல இருங்க.
பாருங்க உயிர் நண்டு மக்களே. அண்ணா வட்டி கொடுக்குறாரு பாருங்க. அண்ணாட்ட அண்ணாட்ட வந்தீங்கண்டா மீன்கள் நண்டுகள் எல்லாம் வட்டி வேண்டலாம்.
அண்ணாட வந்து பழைய நண்டுகள் மீன்கள் வேண்டலாம்.
அண்ணா எப்படி நண்டு வெட்டுறாருன்னு பாருங்க மக்களே.
எந்த பட்டடை அநியாயம்.
கால் கூறுகள் வந்து கழிக்கிறார்.
இப்படிதான் அந்த நண்டுன பூவை எடுத்து போட்டு காய்ச்சினா தான் குழம்பு திக்கா வரும், ருசிக்கா இருக்கும். அல்லது வந்து பச்சை தண்ணி கறி மாதிரி இருக்கும் மக்களே. பாருங்க, நண்டுகள் வந்து துடிச்சு கொண்டிருக்குது. உயிர் நண்டு. அண்ணாட நண்டு கிலோ எவ்வளோ அண்ணா? நண்டு
அண்டனா கிலோ ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
கிலோ ஆயிரத்தி எண்ணூறு ரூபா மக்களே, உயிர் நண்டு. மற்றது சூடு ஒரு கிலோ அஞ்சூறு ரூபா.
கூட ஒரு கிலோ அஞ்சூறு.
மற்றது புல மீன் துள்ளு மண்டை துள்ளு மண்டை எவ்வளோண்ணா?
துள்ளு மண்டினா கால் கிலோ முந்நூறுரூவா. பெரிய துள்ளு மண்டையா
கால் கிலோ முந்நூறு, கிலோ ஆயிரத்தி இருநூறு. பேர
தரே வதையில
அதே விலை தான்.
அது அவையே அருமாங்க தாயார்.
இப்போ அண்ணாட வந்திருக்காம். அண்ணாட வந்து கணவாய் எவ்வளோண்ணா கிலோ?
இது ஊசிக்கிழமை ஆயிரத்தி அறுநூறு
ஊசி கணவாய் கிலோ ஆயிரத்தி அறநூறுவா.
அறுநூறு.
இந்த கால் கிலோ நானூறு.
இது வெள்றால் வந்து காக்கில நானூறு. இது சிகப்பு இறால் காக்கில அஞ்சூறு, காக்கில அஞ்சூறு.
சோப்புறால் கால் கிலோ அஞ்சூறு.
இது கடுக்கானண்டு உங்களுக்கு ஒரு கிலோ நானூறு போடலாம்.
கடுக்காய் நண்டு எவ்வளோண்ணா? ஒரு கிலோ நானூறுரூவா. உடைச்சும் கொடுப்பீங்களா? உடைச்சு கொடுப்பேன். ஐயாட்ட இப்போ நகர இருக்குது. நகரம் எவ்வளோ ஐயா கிலோ? அறுநூறு. கிலோ அறுநூறுவா. நண்டு ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறுநூறு.
கிலோ ஆயிரத்தி அறநூறு. இது இந்த மீன் களிறு. ஆ களிரும் அதுவும் எவ்வளவு? இருநூறுவா. டிக்வா புயல் டைம் என்ன மாதிரி ஐயா வியாபாரம் போச்சுது?
பெருசாக போயிட்டாங்க.
பெருசா போகல, போ கடலுக்கு போகல தானே?
மோட்டார் சைக்கிள் உங்களை கொண்டு போய் யாழ்ப்பாணம் போய் ஒட்டியல் அதை வச்சு ஓட விட்டு இவரும் வச்சு ஓட விட்டு அவங்க வச்சு பற்றி கொடுக்க சம்பாதிச்சு.
ஆ ஓ அது புயல் டைம் என்ன மீன் இந்த விலை எல்லாம் என்ன மாதிரி ஐயா? விலை கூடவா இருந்துச்சா? விலை கூட. இப்ப என்ன நோமலுக்கு வந்துடுதோ? நோமலுக்கு வந்துடுது. நன்றி. பாருங்க, இங்கே வந்து கரங்கண்ணி பேர பெரிய மீன் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட இறால் எவ்வளோ அண்ணா அன்றைக்கு?
ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு ரூபா போகுது மக்களே. உடன் இறால் சிவப்பு காலை பார்த்து தான் எடுக்கணும். உடன் நண்டு. இப்ப நேரம் பத்து முப்பத்தைந்து. நிறைய பேர் வர தொடங்கினாம் மக்களே. பாருங்க, ரெண்டு ரெண்டு பக்கமும் வந்து நிறைய மக்கள். இன்றைக்கு வளமையா வந்து பருத்தித்துறை மீன் சந்தையில வந்து புதன்கிழமை புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள்ல தான் சனங்கள் சனம் வர்றது கூடவா இருக்கும், சந்தை கூடுறது கூட. இப்ப அம்மாட வந்திருக்கான். அம்மா கேரளாவோட அம்மா
காலையில் கால் கிலோ நூற்றி ஐம்பது விற்கிறேன், நூறுரூவா கிலோ அஞ்சூறுரூவா போடுவோம். அஞ்சூறு கிலோ அஞ்சூறு.
கிலோ கிலோ எவ்வளவு? அஞ்சூறு. கிலோ அஞ்சூறு. அடுத்து சீலா, குட்டி சீலா
குட்டி சீலா எல்லாம் கால் கிலோ முந்நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு.
கால் கிலோ முந்நூறு, கிலோ ஆயிரத்தி இருநூறு. இது மன்னா மீன்
மண்ணா மீன் கிலோ எண்ணூறுரூவா ஒரு கிலோ.
கிலோ எண்ணூறுவா.
நண்டு நண்டம்பன்
அடுத்து நண்டு
ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு கிலோ. அடுத்து விளமீன் ஆயிரத்தி இருநூறு.
அது ஆயிரத்தி இருநூறு. இது சூடா சூடா ஆயிரத்தி அந்த அஞ்சூறு ரூபா கிலோ.
அடுத்து சூட சூட எவ்வளவு? அஞ்சூறு கிலோ அஞ்சூறு ரூபா மக்களே. அடுத்து இது என்ன மீனம்மா இது? இங்கே எவ்வளவு?
இது அந்த கத்தலி என்று சொல்லுவா. இது கிலோ நானூறுரூவா போகும்.
கிலோ நானூறு.
ஓ,
இது என்ன நாய்க்கு பூனைக்கு கொடுக்குற மீன்கள்.
நாய்க்கு பூனைக்கு கொடுக்குறாரு. ஓ ஓ,
இது இது என்ன மீனம்மா இது இங்கே இருக்கிறது?
அது உருளையப்பா, உருளான் மீன்.
ஒரு எவ்வளவு?
அது கிலோ எழுநூறு.
கிலோ எழுநூறு ரூபா. பாருங்க, எக்கச்சக்கமான மீன்கள்.
ஓ, மீன் ஏறா
இன்றைக்கு பொடி விட்டது கூடவா இருக்கு.
மலிவு மலிவு,
மலி வேணாம் இன்றைக்கு.
சரியான மலிவு.
நேற்றியான் விலை விலையை விட இன்றையான் விலை வந்து நல்ல மலிவா இருக்குது மக்களே. பாருங்க, அண்ணா வந்து பெரிய வேற பெரிய மீனை வெட்டி கொண்டிருக்கார். பாருங்க, இங்க அண்ணாட வந்து பெரிய சுறாக்கள், மன்னா மீன்கள், அரக்குலா எல்லாம் வந்து வித்து கொண்டிருக்குது. யார்
கால் கிலோ அஞ்சூறு. அரையோடு தொள்ளாயிரம் ரூபா தான் தம்பி.
சுறால் கட்டி மாறி சின்ன சின்ன பீஸா வெட்டி கொண்டிருக்கார். நாங்க அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து விலை பார்க்க போறோம். மன்னா மீன் எவ்வளோ அண்ணா பெருசு? கிலோ எண்ணூறு ரூபா. அடுத்து சூடு
கால் கிலோ நூறுரூவா.
கா கிலோ நூறு, கிலோ நானூறு. அடுத்து வேற
வேற இது ஆயிரத்தி அஞ்சூறு, பெருசு ஆயிரத்தி அறநூறு.
சின்ன ஆயிரத்தி ஐநூறு, பெருசு ஆயிரத்தி அறுநூறு ரூபா மக்களே. அடுத்து நெத்தலி கா கிலோ முந்நூறு, கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபா.
கால் கிலோ முந்நூறுவா.
அண்ணா வட்டியும் கொடுக்குறார்.
வேற ஒன்றும்
பால் மோண்டான எவ்வளோ கிலோ? கிலோ நானூறுரூவா. அடுத்து இறால் ஆயிரத்தி எழுநூறு. அடுத்து விளமீன் ஆயிரத்தி நூறு. கணவாய் கணவாய் எவ்வளவு? கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
ஐயா ஐயா சொல்லு ஐயா புரிய அப்படி ஓடி அப்படி ஓடி அப்படி ஓடி.
அண்ணா ஒட்டி எவ்வளோ அண்ணா?
பெரிய கும்பலா பாருங்க.
கிலோ ஆயிரம். அடுத்தது நண்டு கிலோ ஆயிரம்.
ஆமா சொல்லுங்க என்ன ஆளாட்டா?
குவியல் குவியலாக மீன்கள் வேறங்க, குவியல் குவியலாக வச்சு வித்து கொண்டிருக்கிறான். என்றும் இல்லாத அளவுல வந்து இன்றைக்கு வித்து கொண்டிருக்கிறான் மக்களே. ஆனா சூடவலண்ணா கிலோ நானூறு ரூபா. நெத்தலி ஆயிரத்தி அஞ்சூறு. வேற ரெண்டாயிரம். விளமீன் ஆயிரத்தி இருநூறு. அண்ணா மீன் எவ்வளவு அண்ணா? எண்ணூறு கிலோ எண்ணூறு. நண்டு எவ்வளோ அண்ணா? நண்டு ஆயிரத்தி அறுநூறு கிலோ. இருக்கு இருக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா கிலோ. திருக்க வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபா மக்களே. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப இங்க அண்ணா வந்து சங்கு வித்து வித்து கொண்டிருக்கார். சங்கு தசையை வந்து பட்டி எடுக்கிறது கறியாக்குறது. அப்படியே இங்கால வந்து பார்த்தோம்ன்றால் மீன் பட்டி கொடுத்து கொடுக்குற இடத்துக்கு போய் கொண்டிருக்க மக்களே. ஐயா பாருங்க, இப்ப சிலாப்பி வந்து வட்டி கொண்டிருக்கார் மீன். மீன் பழமையா வெட்டுறதுக்கு எவ்வளோ ஐயா எடுக்கிற நீங்கள்? கிலோ கிலோ நூறு ரூபா. நெத்தலை இதுகளண்டா நூற்றி ஐம்பது ரூபா. நண்டு கணவாய் இறால் நூறுரூவா. நூறுரூவாக்கு ஐயா பட்டி கொடுத்து கொண்டிருக்கார் மக்களே. பாருங்க, வழியால வந்து சிலாப்பியும் வந்து வேணி கொண்டு வந்து கொடுத்தீங்கண்டா வட்டி வேணும், வட்டி தருவாராம். சிலாப்பி நன்னீர் மீன் மக்களை, இது வந்து நன்னீர் மீன் இங்க வந்து வெட்டி கொண்டிருக்காரு அவங்களோட தேவைக்காண்டியும். அது அண்ணா அந்த கணவாய் வந்து வெட்டி கொண்டிருக்கார். கணவாயை ரெண்டா பிளந்து போட்டு அதுல தோல் உரிக்கணும். கருப்பா இருக்கிற தோலை உரிக்கணும், அதை ஓடு எடுக்கணும் மக்களே. ஓட்டு கணவாண்டா ஓடு எடுத்து தான் செய்யணும். நிறைய பேர் வந்து இதில் வந்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறான். அதால வந்து நீங்கள் இதில் வந்து மினக்கடை தேவையில்லை, மாறி மாறி அரட்டையும் கொடுத்து வெட்டலாம். இப்போ நாங்கள் வந்து அடுத்த அண்ணாட்ட வந்திருக்கோம். அண்ணா வந்து மீனை வந்து சுரண்டுறார் பாருங்க. ஆணி வச்சு ஆணியால் அந்த பலையில அடிச்சு சுரண்டுறது வந்து ஈஸி மெத்தட் மக்களே. நீங்களும் இந்த மெத்தடை நீங்கள் வீட்டில் தேவையான ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றபடி இங்கே வந்து வட்டி பண்ணுறது இலகு. பாருங்க, எல்லாத்தையும் அண்ணா சுரண்டிட்டார். செதில் நல்லா சுரண்டு போகணும். இதால் சுரண்டினா செதில் நல்லா போகும். நீ ஒன்று ஒண்டா செதில உருவி எடுக்கிறார் பாருங்க. கையால் அப்படி சுரண்டி எடுக்கிறார்.
இல்ல, கழுவி வெட்டலாம்.
ஓ இப்போ நான் ஐயா அண்ணா வந்து கத்தியை வந்து சார்பாக்குறார்.
கழுவி வெட்டினா
சார்பாக்கி போட்டு தான் வெட்டணும். அப்போ அப்போ தானே ஈஸி இலகுவாக வந்து வெட்டலாம். பாருங்க, செட்டை வெட்டணும். முள்ளை வெட்டி பிறகு செட்டையில ஒன்று ஒண்டா வெட்டுறார். சைட் செட்டைகள்.
பாருங்க, ரெண்டு துண்டா தலையையும் இதையும் பிரம்பா எடுத்து போட்டு பிறகு உங்களுக்கு எத்தனை எத்தனை பீஸாக வெட்டணுமோ நீங்கள் சொன்னீங்கண்டா இதில் அண்ணா அதுக்கேற்ற மாதிரி வெட்டி தருவீங்க. இப்போ கொண்டு வந்து கொடுத்தவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி வெட்டுறாரு அண்ணா. நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி டிசை இது ஷேப்பில் வெட்டணுமோ நீங்கள் அதுக்கு அதே மாதிரி சொன்னீங்கன்னா வெட்டி தருவார். இந்த பருத்துற மீன் சந்தையிலேயே மாட்டிறைச்சி கடை, கோழி இறைச்சி கடை இருக்குது. முதலியான் வீடியோலையும் உங்களுக்கு காட்டியிருப்பேன் மக்களே. இப்போ மாட்டிறைச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு, கோழி இறைச்சி வந்து ப்ரோயிலர் கோழி இறைச்சி வந்து ஆயிரத்தி முந்நூறாக இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தோம்னால் அக்காவியல் வந்து கருவாடுகள் வந்து விற்று கொண்டிருக்கிறோம். அம்மம்மாவியல் பாருங்க, எங்கள் கரையா கருவாடு வந்து உடனும் கருவாடுகள் மக்களே பாருங்க. கருவாடுகள் வந்து காய போட்டிருக்கிறோம். நெத்தலி கருவாடு, கட்டா கருவாடு, ரெண்டு கருவாடுகள் வந்து காய போட்டிருக்கிறோம். தரமான கருவாடுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்ப பாத்தீங்கன்னா கருவாடு அம்மா போட்டு கொண்டிருக்கா. கிளி மீன் இருக்குது, மற்றது சூட சூட கருவாடும் செய்து கொண்டிருக்கா பாருங்க, வெட்டி கொண்டிருக்கா பாருங்க. அம்மா அம்மா இது கடையில வந்தீங்கன்னா வேண்டலாம் தரமான கருவாடுகள் எல்லாத்தையும் இங்க வந்து நல்லா தரமானதாகவும் மலிவான விலையிலையும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பேக்கெட்டாகவும் வேண்டலாம், சொரியாகவும் வேண்டலாம். ஏ இந்த கருவாடுக்கு வந்து உப்பு போட்டு காய வைக்கணும். வெயில வந்து அப்படி இதே மாதிரி வந்து காய வைக்கணும் மக்களே. இதில் பாருங்க, சாக்குக்கு மேலேயும் வச்சிருக்கணும். மேலுக்கு வந்து நெட் நெட் கூடை வந்து கூடைக்கு மேலேயும் வந்து காய போட்டுக்கணும். நெட்டெல்லாம் போட்டு நீட்டான முறையில் வந்து காயங்கள் இதில் வந்து கொத்தாத வகையில் வந்து நீட்டாக வந்து கருவாடுகள் போய் போடினோம். நீங்கள் நம்பி வேண்டி கொண்டு செல்லலாம். வெளிநாடுகள் மற்றது உள்நாட்டிலையும் வந்து தேவைகளுக்கு வந்து பயன்படுத்தலாம் மக்களே. இப்போ நாங்கள் அக்கடை வந்திருக்கோம். இப்போ கார்த்திகை மார்கழி என்னபடியா விலை வந்து கருவாட்டின் விலை வந்து மாறி மாறும் மக்களே, மாறி இருக்கு.
நாங்கள் வெயில துணையும் போட்டுடுறது.
ஓ ஓ
கார்த்திகை மார்கழியில இது போடுறது நாங்கள். என்ன மீன் வலிக்கிட்டாலும் போடலாது.
போடலாது, வெயில் தேவை.
வெயில்
ஏன்னா மாரி காலத்துல கஷ்டம். முதல் போட்ட கருவாடுகள் தான் இங்கே விற்கலாம்.
புழுவல் பிடிச்சி எல்லாம் பழுதாக்கணும்.
ஓ இப்போ நாங்கள் இறால் கூனி இருக்குது.
அதால நாங்கள் இது இறால் கூனி சம்பல்கள் சம்பல்கள் மரக்கறிகள் ஆயிரம் ரூபா.
இறால் கூனி சம்பளுக்கு நல்லா எவ்வளவு கிலோ? இது வந்து ஆயிரம் ரூபா அந்த பேக்கெட் உண்டு. அடுத்து சின்ன கூனி சின்ன கூனி வந்து இருநூறுவா, பெரிய கூனி வந்து ஆயிரம் ரூபா.
இருநூறு ரூபா.
அடுத்து நெத்தலி கருவாடு கரவலை தொண்டன் வந்து எவ்வளவு?
கரவலை தொண்டு இது முந்நூறு ரூபா.
ஒரு பக்கெட் வந்து முந்நூறுரூவா மக்களே. அடுத்து நெத்தலி பேக்கெட் சின்ன பேக்கெட் வந்து நூறுரூவா.
சின்ன பேக்கெட் நூறு ரூபா.
அடுத்து கருவாடு இந்த இது மங்கு சூடமங்கு சூடமங்கு நூறுரூவா.
ஒவ்வொரு மங்கு மங்கு சூட மங்கு நூறு ரூபா. கீரை கருவாடு நூறு ரூபா.
ஆ கீரை.
அப்படி பல விலையில
அடுத்து கட்டா இதுகள்
அது நார்மல் கட்டா. இது இந்த சாப்பாட்டுக்கு தான் சரி.
நோமல் கட்டா. இது இங்க சாப்பாடுக்கு சரி மக்களே. இது வந்து நோமல் கட்டா எவ்வளோ அக்கா?
இது இப்படியே நாங்கள் துண்டு வெட்டி அஞ்சூறுரூவா அறுநூறுவா கேட்குற விலையிலேயே கொடுக்கும்.
அஞ்சூறு ரூபா அறுநூறு ரூபா துண்டுக்கு ஏற்ற மாதிரி வித்து கொண்டிருக்கீங்க. மற்றது முள்ளுகள் இருக்குது. முள்ளு எவ்வளவு அக்கா?
முள்ளு நாலு அஞ்சு முள்ளு இல்லாட்டி அப்படியே முழுசா அள்ளி வச்சு போடுவாங்க.
நாலு அஞ்சு முள்ளு இவ்வளவு முள்ளுகள் நூறுரூவா இருநூறுவாக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து கொண்டிருக்கா.
நூறுரூவா இருநூறுவா.
மற்றது இந்தியாவில் உள்ளதுதான் தரமான கருவாடு, நம்பர் ஒன் கருவாடு, கட்டா கருவாடு.
இதுவெல்லாம் தரமான கருவாடு.
இது பேக்கெட் என்ன என்ன விலை அக்கா இப்போ போகுது?
பதினையாயிரம், இருபதினாயிரம், இருபத்தையாயிரம், ஏழாயிரம், ஏழாயிரம், இதுக்கு ஐயாயிரம்.
பதினஞ்சு இருபதாயிரம் ஏழாயிரம் ரூபாய் எல்லாம் இருக்கு. இது ஐயாயிரம் ரூபா.
நல்ல விலையிலே கிடக்கு.
இது இந்த இந்த நெத்தலி பேக்கெட் எல்லாம்
இதான் இது அப்பன் ரெண்டாயிரம் ரூபா கிலோ.
ரெண்டாயிரம் ரூபா.
இது ஆயிரத்தி அஞ்சூறு.
இது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
இது கனவா கருவாடு கிடக்கு, எல்லாம் கிளீன் பண்ணி வச்சு எல்லாம் போட்டு கிடக்கு.
கணவாய்
அப்படியே அப்படியே கழுவிட்டு போட வேண்டிய கறிக்கு.
கணவாய் கருவாடு எவ்வளோ அக்கா?
இது இது அரை கிலோ ஆறாயிரம்.
அரை கிலோ ஆறாயிரம் ரூபா. கண கரு கணவாய் கருவாடு.
ஊசிக்கணவன்.
ஊசி கணவாய், ஊசி கணவாய் கருவாடுகள் பாருங்க, எக்கச்சக்கமான கருவாடுகள் வந்து வித்து கொண்டிருக்கிற மக்களே. இப்ப நேரம் வந்து பத்து ஐம்பது மக்களே. இப்ப நிறைய ஜனம் வந்து வந்து வர தொடங்கிட்டான். நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறான் பாருங்க, நிக்கிறான். இந்த காணொலி வந்து மக்களே பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனாக வரும். இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.